இதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க? Modi க்கு அப்புறம் யோகி தான்டா, யோகியை எதிர்த்தாலும் எவனா இருந்தாலும் காலி தான்டா அப்படின்னு பேசினப்ப எல்லாம் ஐயா Modi மூடிக்கிட்டு வாய மூடிக்கிட்டு பேசாம இருந்தார் இல்லையா? இப்ப திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, மொட்டை மண்டையில மொட்டைய போறதுக்கு கத்திய தீட்டிக்கிட்டு இருக்காப்புல. எனக்கு போட்டியாவா? எனக்கு போட்டியா எவன்டா? எவனா இருந்தாலும் அவனுக்கு நான் எவன்டா? ஊதுங்காடா யோகிக்கு சங்கு, ஊப்பியில ஆளை இழுத்து போட்டு நொங்கு அப்படின்னு ஒட்டு மொத்தமா இருக்கிற அத்தனை பேரையும் ஊப்பியில இறக்கி விட்டு வேடிக்கை பாக்குறாரா. இறக்கி விட்டுன்னு கூட சொல்ல முடியாது, ஏவி விட்டு வேடிக்கை பாக்குறாரா. அதான் ஐயா Modi ஐயா யோகிய சாணியில முக்கி எடுக்க ட்ரை பண்றாரு. அதே நேரத்துல ஐயா யோகி ஐயா Modi ய சாணியில முக்கி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாரா. என்னடா இது? அதான் ஒட்டு மொத்தமா ரெண்டு பேரையுமே சாணியில முக்கி எலெக்ஷன்ல எடுத்துட்டாங்கல. அது கரெக்ட், அது நம்ம முக்குனது. இப்ப அவங்களுக்குள்ள யாரு ஒருத்தரை ஒருத்தரை முக்க போறது, அதுதான் முக்கியமான மேட்டரா இருக்கு. இந்த போட்டியில ஜெயிக்க போறது சாமி புள்ளையா இல்ல சாமி யாரா, இந்த காவியா இல்ல இந்த பாவியா? பாத்துருவோவா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. பாசக எவ்வளவு பெரிய பொழந்துணின்றது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பொழந்துணின்னா நைசா ஒரு ஸ்டேட்டுக்குள்ள நுழைய வேண்டியது, கூட்டணின்ற பேர்ல அவங்கள கூப்பிட வேண்டியது, அதுக்கப்புறம் அவங்க கூட சேர்ந்து அவங்க சப்போர்ட்லயே வளர வேண்டியது, கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களே சாவடிச்சு சாப்பிட வேண்டியது, அதுக்கப்புறம் அந்த ஸ்டேட்ல செட்டில் ஆக வேண்டியது. இதுதான் அவங்களோட ஃபார்முலா. இத்தனை நாளா கூட்டணிக்கிட்ட செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை இப்ப அவங்க கூட்டத்துக்குள்ளேயே செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம். அதை யாரு நமக்கு எதிரியா கிளம்பி வர்றா, யாரு நமக்கு போட்டியா கிளம்பி வர்றா, அவங்கள சாவடிச்சு சாப்பிடுவோம். புரியல இல்ல? அதாவது இத்தனை நாளா ஐயா யோகிய ஒரு அலங்கார பொருளா நினைச்சிருந்தாரு யோகி. அதாவது அவர் தூக்கி தலையிலேயே வச்சிருப்பாங்கன்னு வைங்கள. எலெக்ஷன்ல கூட ஏதாச்சும் புல்டோசரை எப்படி பயன்படுத்தணும்னு யோகி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. யோகியோட புல்டோசர் அரசியல் தான் இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு தேவை அப்படின்ற அளவுக்கு ஐயா யோகியை முன்னிறுத்தி அவர் பேசியிருந்தார். அப்படி ஆபரண பொருளா வச்சிருந்தவரை இன்னைக்கு அக்குள்ள வந்த கட்டி மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்காப்புல. என்னால கையை மடக்கவும் முடியல, தூக்கி வச்சிருக்கவும் முடியல, இது என்னைய ரொம்ப இம்சப்படுத்துதுப்பா.
ஐயா யோகியா அவர் அப்படி நினைச்சிருக்காரு. ஏன்னா யோகி யூபியோட முதல்வர் ஆனதே ஒரு பெரிய விஷயம். 2017 அந்த சமயத்துல ஜெயிச்சுட்டாங்க. யாரை முதல்வராக்குறதுன்றது தெரியல. அப்ப முதல்வர் லிஸ்ட்ல யோகி இல்லவே இல்லை. அவர் ஒரு மடாதிபதி, கோராக்பூர் மடாதிபதி. அவரை சம்மந்தமே இல்லாம அவரை தூக்கி கொண்டாந்து டப்புன்னு சீட்ல உட்கார வச்சுட்டாங்க. இப்ப துணை முதல்வராக இருக்காரு மௌரியா. அப்ப கூட 2017ல இருந்து அவரும் ஊபி முதல்வர் ஆயிரலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா முடியவே இல்லை. அதே நேரத்தில் 2022 அவர் ஐயாவை இறக்கலான்னு ட்ரை பண்ணாங்க, மேலேருந்தே ட்ரை பண்ணாங்க. அப்படி ட்ரை பண்ற பட்சத்துல அவரை இறக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனை அவரே உருவாக்கிட்டார். எப்ப ரெண்டாவது முறையா தொடர்ந்து ஊபியோட முதல்வர் ஆனாரோ அவரு பெரிய ஒரு தலைவரா பார்க்கப்பட்டார். அப்பதான் அந்த பேச்சே வந்தது. 2022 அப்போ ஐயா Modi க்கு அப்புறம் யாருன்னு நம்மளாம் தவிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு சரியான ஆளு ஐயா யோகி தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஆல் ஓவர் இந்தியா பாப்புலர் ஆனார். ரொம்ப பயங்கரமான பாப்புலர். ஆனா நல்லா நினைச்சுங்க, எப்பயுமே நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும் போதுதான் மற்றவங்க உங்களை பிடிச்சி தொங்குவாங்க. என்னைக்கு நீங்க லைட்டா சரிய ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்க அடுத்தவங்களை பிடிச்சி தொங்க ஆரம்பிக்கணும். இப்ப அந்த நிலைமை தான் யோகிக்கு வந்திருக்கு. ஏன்னா இப்ப இந்த மக்களவை தேர்தலில் அவங்க பலம் இழந்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம் ஊப்பின்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததுல ஒரு 80 சீட்டு இருக்கிறதுல ரொம்ப மிகப்பெரிய மாநிலம் இந்தியாவில் ஊபி. அதுல இவர் எம்பி சீட்டு 80 சீட் இருக்கு, எம்எல்ஏ சீட்டு கிட்டத்தட்ட ஒரு 400க்கு மேல இருக்கு. இந்த 80ல இதுக்கு முன்னாடி அவங்க எடுத்தது என்டிஏ கூட்டணியில் எடுத்தது 64. அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருந்தது. ஆனா இந்த தடவை அவங்க பாருங்க 33 34 இந்த ரேஞ்சில் தான் வந்து அங்கே நின்றுருக்காங்க. ஆனா இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் யோகி தான். ஏன்னா இதை நினைச்சு பார்க்கும் போதெல்லாம் ஊப்பியை நினைக்கும் போதெல்லாம் பிபி ஏறுது அவங்களுக்கு. அப்படியே அந்த ரட்சகன் படத்துல வர்ற அந்த ஹீரோ மாதிரி நாக்கு பூச்சி உடம்புல இருக்க எல்லா இடத்துலையும் எந்திரிச்சு நிக்கிதான். அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்னா இது மட்டும் ஒழுங்கா ஒரு 70 வந்துருந்துச்சுன்னா இந்நேரம் இவங்க நம்மளை இப்படி எல்லாம் பேசியிருப்பாங்களா? இதுக்கு காரணம் யாரு? அந்த ஸ்டேட்டோட முதல்வர். அந்த ஆள் ஒழுங்கா ஒர்க் பண்ணியிருந்தா இன்னைக்கு நாம இந்த நிலைமையில நிக்க மாட்டோமே அப்படின்னு அவர் மேல பழிய தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த மனுஷன் வேற காண்டுல இருக்காப்புல. ஏன்னா எலெக்ஷன்னோட என் ஏரியா எனக்கு தெரியும், உனக்கு தேவை ரிசல்ட், அதை நான் தாரேன், ஆனா நான் சொல்றதை செய்யுன்னு சொன்னா உனக்கு என்ன தெரியும்? இந்தியாவை ஆள்ற எனக்கு இந்தியாவில் இருக்கிற இத்தினூண்டு இடத்த எங்களுக்கு ஆள தெரியாதா? ஜெயிக்க தெரியாதா? நீ யாரையா எனக்கு யோசனை சொல்றதுக்குன்னு சொல்லி அவர் கொடுத்த யோசனையெல்லாம் அப்படியே தள்ளி வச்சுட்டாங்க. அந்த பக்கம் தூக்கி மூட்டை கட்டி போட்டாங்க, போயிரு அந்த பக்கம். அவங்களா உள்ள இறங்கி என்னை எதுலடா இந்த எலெக்ஷன்ல என்னோட பங்கு என்னடா, என்னை எதுலடா சேர்த்துக்கிட்டீங்க, நான் சொல்றதை கேட்டீங்களா, நான் சொன்னதை செஞ்சீங்களா? இப்படி எதுவுமே இல்லாம ஜெயிச்சா மட்டும் எல்லாத்துக்கும் ஐயா Modi காரணம், தோத்துட்டா அது உடனே யோகி காரணமா வந்துருவாங்கல்ல. அதீத நம்பிக்கை.
Modi கா சர்க்கார், Modi கா பரிவார், Modi கா கேரண்டி அப்படின்னு எல்லாத்துக்கும் அவர் மூஞ்சியை காமிச்சே நம்ம வந்து கண்டிப்பா ஜெயிச்சிடலாம், மூஞ்சி பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கல்ல, அதுக்கு தாண்டா வச்சாங்க உங்களுக்கு ஆப்பு அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டாரு மனுஷன். அதே நேரத்துல உள்ளுக்குள்ள இப்ப ஆகஸ்ட் மாசத்துல அடுத்த இடைத்தேர்தல் வேற வருது. 10 இடைத்தேர்தல் வருது யூபியில. இந்த 10 இடைத்தேர்தல் பெரிய பிரச்சனையா இருக்கு ஒருவேளை. ஏன்னா யூபியில ஏற்கனவே பைசாபாத்ல தோத்தது அவங்களுக்கு விழுந்த அடி அந்த மாதிரி. இப்ப இடைத்தேர்தல 10ம் போச்சு, மொத்தமா படுத்துரும் பாசக யூபியில. அடுத்து வரப்போற எலெக்ஷன்ல 2027 எதுவுமே இருக்காது, போட்டியா போட வேணாம், அந்த அளவுக்கு ஆக்கி விட்டுருவாங்க. இந்த நேரத்துல தான் இப்ப அகிலேஷ் அதை உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ளே பிரிஞ்சுட்டாங்க. இவர் துணை முதல்வர் இருக்காருல்ல மௌரியா, அவரு டப்புன்னு ஓடி போய் இப்ப லக்னோல ஒரு மீட்டிங்கை வேற போட்டிருந்தாங்க. அதான் ஊபியோட தோல்விக்கு என்ன காரணம் எல்லாத்தையும் கேட்கறதுக்காகவே போட்டிருந்தாங்க. அத்தனை பேரும் யோகி தான் காரணம் கூட இருந்திருக்காங்க. என்னடா எல்லாரும் இப்படி சொல்றாங்க, ஒருவேளை யோகி தான் காரணம்னு உள்ள போய் பார்த்தா அவங்களுக்குள்ளேயே ரெண்டா பிரிஞ்சுட்டாங்க. அந்த 403 சீட்ல அவங்களுக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதுல கிட்டத்தட்ட ஒரு 75-80 பேர் ஐயா யோகிக்கு சப்போர்ட், அப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற பேலன்ஸ் ஒரு 50-60 பேர் துணை முதல்வருக்கு சப்போர்ட். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஏன்னா ஒரு 20-25 தானே. ஆனா தொங்கல்ல ஒரு 100 பேர் இருக்காங்க. இவங்க மெஜாரிட்டியே இல்லை. இப்ப யூபியில இப்ப தொங்கல்ல தான் நிக்குது. எந்த நேரத்தில் அதுக்கு தான் இப்ப என்ன பண்ணுங்க, அதுக்கு ஒரு வலையா போட்டு விரிச்சிருக்காப்புல அகிலேஷ் யாதவ். 100 பேர் வந்தீங்கன்னா போதும், இவங்க தூக்கி அந்த பக்கம் உட்கார வச்சு உங்களை எல்லாரும் இந்த பக்கம் உட்கார வச்சு நாங்கள் அழகு பார்ப்போம், நம்ம ஆட்சியே அமைச்சிடலாம்ப்பா. இந்த 100 பேருக்கு தான் அவர் கால்குலேட் பண்ணி ஒரு ஆடி ஆஃபர் மாதிரி அகிலேஷ் யாதவ் வாங்க அரசமைக்கலாம் அப்படின்ட்டாப்புல. ஆனா வரமாட்டாங்க, அவர் சும்மா நக்கலா போட்டிருக்காருன்னு வைங்களேன், இப்போதைக்கு யாரும் வரமாட்டாங்க. ஆனா அந்த 100 பேரும் பாசகவை இப்ப தாங்கி யூபியில புடிச்சிருக்காங்க. அவங்க நினைச்சா பாசகவை யூபியில உருவி ஓட விட்டு அடிக்கலாம் இந்த 100 பேர். அது ஒண்ணு பெருசா அவங்க வந்து அந்த பெரும்பான்மையால வந்து உள்ளுக்குள்ள அத்தனை பேர் இல்ல, உள்ளுக்குள்ள சேர்த்து வச்சுதான் இருக்காங்க. முடிஞ்சு போச்சு. இப்ப மறுபடியும் எடுத்து கொண்டாந்து இங்க வரணுமா? இந்த நேரத்துல யோகி தேவையா? எந்த புல்டோசரை பத்தி பெருமையா ஐயா Modi பேசினாரோ அதே புல்டோசரா யூபியில இருக்க ஒரு அமைச்சர், இந்த புல்டோசர் அரசியனாலதான் நம்ம வாழ்க்கையே இடிஞ்சு போச்சு, அதனால இந்த புல்டோசரை திருப்பி அந்த மொட்டை மண்டையை முடிச்சு விடுங்க பேசுறாங்க. ஒட்டு மொத்தமா இப்ப யோகியை முடிச்சு கட்டுறதுக்காக மேலேந்து கீழே வரைக்கும். இப்ப எதுக்காக ஐயா வந்து Modi இத்தனை நாளா வந்து யோகிய இவ்வளவு இதுக்கு மேலேயும் நிறைய புகழ்ந்து பேசியிருக்காங்க. பட் ஆனா இப்ப ஏன் அதை தோக்குறதும் ஜெயிக்கிறதும் சகஜம் தானப்பா. நீங்க கூட தான் 400 வரையும் சொல்லி 240 நின்னீங்க, அதே மாதிரி தானே அவருக்கும். உங்களுக்கெல்லாம் வந்தா ரத்தம், அவருக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி நம்மளாம் கேட்கலாம். ஆனா அங்க என்ன கணக்கு ஓடுதுன்னா, பிரதமருக்கு இன்னும் அதிகபட்சம் போனா 2 வருஷம். அதான் அவங்களோட அந்த சட்டப்படி அதிகபட்சம் 2 வருஷம். 2 வருஷத்துக்கு அப்புறம் இறக்கிட்டாங்கன்னா அதாவது அவர் இருக்கிற வரைக்கும் பிரதமராகவே இருக்கணும், நான் வந்து வேற எதுக்காக சும்மாலாம் என்னால உட்கார்ந்து இருக்க முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்துட்டார். அதனால அடுத்த ஆப்ஷன் யாரு, என்னைய விட்டா வேற யாரா இங்க வந்து இதை வந்து இவ்வளவு தூரம் இழுத்து கொண்டு போறதுக்கு, மக்களை இவ்வளவு தூரம் பேசி மயக்கிறதுக்கு என்னைய விட்டா வேற யாரும் இருக்கக்கூடாது. எவன் வளர்றானோ அத்தனை பேரையும் வேரோட புடிங்கி தூக்கி எறிங்க. கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் ஐயா இருக்கிறாப்புல. அதுக்கான இடமா தான் ஐயா. ஆனா யோகி ஒன்றும் அவ்வளவு சளைச்சவர் இல்லை. அவருக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய பேக். இப்ப நேரடியாக ஐயா Modi க்கும் RSSக்குமே ஆவாதுன்னு ஆகிப்போச்சு. Mohan Bhagwat அவர் இப்ப இது ஜார்க்கண்ட்ல வச்சு நார் நாரா கிழிச்சிருக்காப்புல. யாரு நீ பரமாத்மாவா? இல்ல நீ பரமாத்மாவா? யார்கிட்ட கதை விடுற? என்கிட்ட நாங்களே எவ்வளவோ கதை எடுத்து விட்டுருக்கா, நீ என்கிட்டயே கதையை விடுறியா? முதல்ல மனுஷனா இருக்க பழகிட, மனுஷன் தான் சாமி, சாமி தான் மனுஷன். மோகன் பகவத்துக்கு அந்த முடிவு வந்துட்டாப்புல. இவங்க அவை திமிர்ல பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன பேச. ஆனா கடைசி வரைக்கும் பேரே சொல்லலப்பா, அதுதான் ஹைலைட்டே. அதுல எவ்வளவு தூரம் அதாவது இந்த விடுகதை மாதிரி போட்டு போயிட்டாப்புல. ஆனா விட என்னன்னு ஈஸியா தெரிஞ்சு போயிடுச்சு, இதுதான் தெரிஞ்சு. ஆனா என்ன நேரா சொல்லல, பேரை மட்டும் சொல்லல, மற்ற எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டா. திமிர்ல ஆடுறாங்க, திருப்பி போட்டு அடி அடி. அதனால தான் அவங்களை 240 அவங்கள நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதான் மேல இருக்கிறவனுக்கு, மனுஷனா இருக்கிறவனுக்கு முதல்ல ஒரு தலைவன்ற ஒரு கண்ணியம் வேணும், ஒரு பணிவு வேணும். நல்லா தெரிஞ்சுக்க, அவர் தலைவர் கிடையாது, அவர் பாஸ். ஜெயிச்சா மட்டும் கிரெடிட் அவர் எடுத்துப்பாரு, தோத்துட்டா அந்த கிரெடிட்டை அத்தனை பேருக்கு பிரிச்சு கொடுத்துடுவாரு, அவ்வளவுதான். இப்ப கூடிய சீக்கிரம் ஐயா யோகிய வந்து ஆட்சியை ஊப்பில கவுக்கணும் அப்படின்னு அவங்களே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கதா சொல்றாங்கப்பா. ஏன்னா ஒட்டு மொத்தமா முடிஞ்சு போச்சு. அத்தனை RSS இப்ப ஐயா Modi க்கு ஆப்போசிட்டா நிக்குது. ஆனா இந்த நேரத்துல பாசகவுக்கு கட்சி முக்கியமா ஆட்சி முக்கியமா? ஐயா யோகி என்ன சொல்றாரு, எனக்கு கட்சி முக்கியம் இல்ல ஆட்சி தான் முக்கியன்றாரு. ஆனா அங்கே துணை முதல்வர் என்ன சொல்றாரு, எனக்கு ஆட்சி முக்கியம் இல்ல கட்சி தான் முக்கியன்றாரு. ஏன்னா இப்ப ஆட்சி முக்கியம் இல்ல கட்சி தான் முக்கியம். முதல்ல நான் ஒரு பாஜக தொண்டன், அதுக்கப்புறம் தாண்ட இந்த துணை முதல்வர் எல்லாம், அதுக்கப்புறம் தாண்ட நான் எல்லாமே. முதல்ல நான் அவங்களுக்கு அடிமைடா, அதுக்கப்புறம் தாண்டா நான் எனக்கு யார் அடிமைன்றதை நான் பார்க்கணும். அந்த முடிவுக்கு துணை முதல்வர் மௌரியா வந்துட்டாரு. இப்ப நேரடியாவே ப்ரெஷரை கொடுக்குது. 2022 தூக்க ஆரம்பிச்சு நேரடியாவே ப்ரெஷரை கொடுத்து யோகியை ஒண்ணும் இல்லாம மறுபடியும் கூட்டி போய் மடத்திலேயே உட்கார வைக்கிறதுக்கு பிளான போட்டுட்டு இருக்காங்க. இது அரசியல இருந்தா நம்மளை ஏறி மிதிக்கும் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள யாரு வந்து அடிச்சுக்கிட்டு யாரு முன்னாடி வரப்போறா எந்த இடத்துல? ஆனா ராகுல் ஜாலியா உட்காந்து வேடிக்கை பார்க்குறாருப்பா. என்னடா நாங்க உங்களை அடிக்கான்னு பார்த்தா உங்களுக்குள்ள நீங்களே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால ஊது நான் எங்கடா உங்களை அடிக்க, முதல்ல உங்க பிரச்சனையை எப்படி. ஆனா எத்தனை பேரோட வயிற்றுச்ச தெரியுமா, அது எவ்வளவு ஸ்டேட்டோட வயிற்றுச்ச தெரியுமா? எங்களையெல்லாம் ஒண்ணுமே இல்லாத இடத்துக்கு நீங்க கொண்டு போய் தள்ளிட்டீங்களடா. இல்லை நீங்க நல்லா அடிச்சு கேட்கலாம், ஊப்பியில மட்டும் இல்லடா, இருக்கிற எல்லா இடத்துலயும் அடிச்சு கேட்கலாம். நல்லா நாங்க சந்தோஷம், எங்க கட்சி காணாம போனது கூட எங்களுக்கு கவலை இல்லடா. ஆனா இப்ப நீங்க அடிச்சுக்கிறீங்க பாருங்க, அதுதான்டா எங்களுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்குது அப்படின்னு பயங்கரமா உட்கார்ந்து அத்தனை பேர் ரசி. இது மேல இருக்கிறவங்களுக்கும் தெரியுது, ஆனா என்ன பண்றதுன்னு புரியல. ஏன்னா ஒருத்தனுக்கு ஒருத்தன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கு அங்க யாரும் இப்ப தயாரா இல்லை. ஏன்னா தாங்க முடியாத ஒரு தோல்விய அப்படியே அள்ளி கொடுத்துருக்காங்க நம்ம ஆளுங்க. அந்த தோல்வியை இப்ப எந்த பக்கம் தள்ளுறது, போ நீ அங்கிட்டு போ நீ இங்கிட்டு போ அப்படி பிரிச்சு கொடுக்கறதுக்கு ஆள் ஆளுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நினைச்சு பாருங்க, இப்ப கூட ஏன் நம்ம தோத்த நம்ம மேல என்ன தப்புன்னு அவங்க பார்க்கல, எவன் மேல தப்ப தள்ளலாம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஆள் சிக்கிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆனா யோகி சிக்குவாரா இல்லையா, இல்ல ஒருவேளை யோகி ஐயா மோடியை சிக்க வைப்பாரா அப்படின்றதெல்லாம் போக போக தெரியும். பார்ப்போம், செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.